உசுரே நீதானே நீதானே நிழலாவும் கூடதானே, எதுவும் வேணாமே வேணாமே முடிவும் கூடதானே.
என்ன சண்டியரே, காலையிலே என்ன பார்க்க வந்திருக்கீங்க?
ஆமா, நைட்டு நீ மாட்டுக்கு ஏதோ ஊசு பேத்தியெல்லாம் விட்டுட்டு ம், ஏதோ பண்ணிட்டேன். மண்டைக்குள்ள அப்படியே குறுகுறுன்னு ஓடிக்கிட்டே இருக்கு தெரியுமா? எப்படா உன்னை பார்ப்போம், எப்படா உன்னை பார்ப்போம்னு.
என்ன பண்ணீங்க?
இதோ பாரு, திரும்ப இப்படிலாம் கேட்காதானே. அப்புறம் இது தெருவுன்னு பார்க்க மாட்டேன், யாராவது வருவாங்களே என்ன ஆகும்லாம் பார்க்க மாட்டேன். நான் மட்டும் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன்.
அதை தான் கேட்குறேன், சண்டியர் என்ன பண்ணுவாருன்னு.
வானா ஸ்ரீதேவி,
அப்படிதான் உசுப்பேத்துவ சண்டியரே. சரி சொல்லுங்க சீக்கிரமா, நானும் உங்களை பார்த்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு இருந்தேன். நல்ல வேளை நீங்களே என்ன பார்க்கணும்னு வந்துட்டீங்க.
என்ன பார்த்து முக்கியமான விஷயம் சொல்லணும்னு இருந்தியா? என்ன விஷயம்?
ஆமாம், ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம ஊரில் இந்த நாள் ஆச்சுங்க நல்லா செட்டாக சுற்றிக்கிட்டு இருக்கோம் தெரியுமா? எங்கள் மொட்டாச்சி இருக்காங்கல்ல, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்க.
ஆமா, உங்க மொட்டாச்சி, நம்ம பரத்தாச்சி, அப்புறம் நம்ம கார்த்தி இருக்கானே அவங்களோட ஆச்சி, இவங்க எல்லாம் ஒண்ணா சுத்திட்டு இருப்பாங்க.
சும்மா ஊரை மட்டுமா சுற்றி வருதுங்க. ஊரில் என்னென்ன பிரச்சனை நடக்குது, யார் எங்கே போகிறாங்க எங்கே வராங்க எல்லாத்தையும் நோட் பண்ணி இதுங்க தான் எல்லா பஞ்சாயத்தையும் பண்ணி வைக்குதுங்க.
இப்போ அதுக்கு என்னடி அந்த பிரச்சனை எதுக்கு என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கா?
ஆ, உங்கள்கிட்ட தான் சொல்ல முடியும். பின்ன நீங்களும் சேர்ந்து தானே ஏழரையை கூட்டி வச்சிருக்கீங்க. அதனால தான் இப்போ ஃபோக்கஸ் ஃபுல்லாக உங்கள் பக்கம் திரும்பிடுச்சு.
நான் என்னடி பண்ண? நான் எதுவும் பண்ணலையே. அவங்கள்ட்டெல்லாம் நான் பேசுனது கூட கிடையாது.
பேசுனதெல்லாம் கிடையாது தான், ஆனால் பேசாமலே மாட்டிக்கிட்டீங்களே.
பேசாமலே மாட்டிக்கிட்டேனா? ஏய் ஒழுங்கா சொல்லு, என்னாச்சு இப்போ?
அன்னைக்கு ஒரு நாள் நூறு நாள் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது என்னை வந்து நின்று பார்த்துட்டு இருந்தீங்களே, இந்த ரெட்டை குடுமி பாட்டி வந்துச்சுன்னு அதுக்கிட்ட பூ வாங்கி வச்சு முத முத எனக்கு பூ கூட வாங்கி கொடுத்தீங்களே.
ஆமா, அந்த ரெட்டை குடுமி பாட்டி பூ வித்துட்டு இருந்தாங்க. எனக்கு உன் ஞாபகம் வந்துச்சு, அதனால வாங்கினேன்.
பாட்டி பூ வித்துச்சு. போயும் போயும் உள்ளூர்ல ஒரு பாட்டிக்கிட்ட வாங்குவீங்களா? அது வயசான பாட்டியெல்லாம் பஞ்சாயத்து குட்டுற பாட்டி, என்னடா திருத்திப்புன்னு இந்த பையன் பூ வாங்குறானே அப்படின்னு நோட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதுவும் இது என்ன சிட்டியா, பூ வாங்கினா யாரோ வாங்கிட்டு போறாங்கன்னு நோட் பண்ணாம இருக்கிறதுக்கு. இது வில்லேஜ். அப்படி இருக்கும்போது யாராவது ஏதாவது பண்ணாலே அதை பெருசா டிஸ்பிளே பண்ணுவாங்க. அது ஒரு வயசு பையன் பூ வாங்குறான் அப்படின்னா சும்மாவா இருப்பாங்க? போய் அந்த ஆட்சிங்கள்ட்டெல்லாம் சொல்லி விட்டாங்க.
ஐயோ, அப்புறம்?
அதுவும் சண்டியர் சும்மா இல்லாம பூவை கூடையோட வாங்கியிருக்கீங்க. அந்த கூடையில இருந்த பூவு ஒன்று நூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கலாம். அப்படி இல்லை மிஞ்சி போய் நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னாலும் நூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்துருக்கலாம். அதை விட்டுட்டு ஐநூறுரூவா கொடுத்துருக்கீங்க அந்த பூவுக்கு.
ஏய், உனக்கு வாங்கும்போது கணக்கு பார்க்க முடியுமா? அதனால தான் அப்படியே வாங்கிட்டேன்.
துரை என்னவோ தாராள மனசோட தான் வாங்குனீங்க. ஆனா அந்த பாட்டி காசை வாங்கிட்டு கம்முன்னு போலயே போய் உங்களை கோத்துல விட்டுருச்சு. அதுவும் இல்லாம யாருக்கு வாங்குறீங்கன்னு கேட்டதுக்கு என் குலசாமிக்கு வாங்குறேன்னு சொல்லியிருக்கீங்க. உங்க அம்மா தான் பூ வாங்கிட்டு போயிட்டாங்களேன்னு கேட்டதுக்கும் எங்க அம்மா வாங்கிட்டு போனது வேற, நான் வாங்குறது வேற அப்படின்னு விளக்கம் வேற கொடுத்துருக்கீங்க. மொத்தமா போய் ஆச்சிங்கள்ட்ட கோத்து விட்டுருச்சுங்க. இப்போ ஆச்சிலாம் செம சந்தேகத்துல இருக்காங்க. இந்த பையன் ரொம்ப வெறப்பா சுத்திக்கிட்டு இருப்பான், யாருக்கிட்டையும் பேச மாட்டான் போக மாட்டான். அப்படி இருக்கிறவன் பூ வாங்குறான் அப்படின்னா, அதுவும் ஐநூறுரூவா கொடுத்து பூ வாங்குறான் அப்படின்னா கண்டிப்பா ஏதோ லவ் பண்றான் தான் அர்த்தம். இந்த ஊர்ல இந்த பையன் குணத்துக்கு எந்த புள்ள கிடைச்சது, எந்த புள்ள லவ் பண்ணுது, அதை தேடி கண்டுபிடிக்கணும்னு அன்னையிலேருந்து தீவிரமா இறங்கிட்டாங்க.
ஏன்டி யார் லவ் பண்ணா என்னடி, யார் பூ வாங்கினா என்னடி, இவங்களுக்கெல்லாம் என்னடி பிரச்சனை?
இவங்களுக்குலாம் அதே தான் வேலை. பின்ன சிபிசிஐடி நினப்பு. இந்த ஊருக்கு இவங்களை தாண்டி எது வரக்கூடாது போகக்கூடாது. இவங்களெல்லாம் பத்தி உங்களுக்கு தெரியாது. நீங்க சண்டியரா சுத்தினதுனால இந்த பாட்டிங்களை பத்திலாம் தெரிஞ்சுக்காம வச்சுட்டு இருந்திருக்கீங்க. இந்த பாட்டிங்களுக்கு தெரியாம ஊர்ல அணு ஆசையாவது பாத்துக்குங்க.
இப்ப என்னடி பண்றது?
நல்ல வேலை அன்னைக்கு இந்த மாதிரி நீங்க பூ வாங்கின விஷயத்த பேசிக்கிட்டு இருந்தாங்க. நான் என்னன்னு கேட்டேன். உடனே என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி தாசு பையன் லவ் பண்றான், அது எந்த பொண்ணுன்னு தான் கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சு காட்டுறேன்னு என்கிட்டே சொல்றாங்க. நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். ஐயோ கண்டு கண்டு பிடிச்சிட்டாங்களோ அப்படின்னு. ஆனா கண்டுபிடிக்காத மாதிரி தான் பேசினாங்க. இன்னைக்கு காலையிலயும் உட்காந்து அதே மாதிரி பிளான் போட்டுட்டு இருந்தாங்க. என்னடா பிளான்னு கேட்டா, இன்னைக்கு அந்த ரெட்டை குடுமி பாட்டியை கூப்பிட்டு வந்து உங்கள்கிட்ட பூ விற்க சொல்லுவாங்களா, நீங்க பூ வாங்குவீங்களா, அந்த பூ எடுத்துட்டு போய் யாருக்கு கொடுக்குறீங்கன்னு ஃபாலோ பண்ணுவாங்களா, அப்படி ஃபாலோ பண்ணிட்டு வந்தா அந்த பொண்ணு யாருன்னு கண்டுபிடிச்சிடலாமா அப்படின்னு உட்காந்து காலையில பிளான் போடுதுங்க தெரியுமா?
ஐயையோ.
நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. என்கிட்ட சொல்லிட்டு தான் எந்த பிளானா இருந்தாலும் போடுவாங்க. மோஸ்ட்டு நான் தெரிஞ்சுப்பேன், வந்து உங்கள்கிட்ட சொல்லி காப்பாத்திடுவேன். ஆனால் தயவு செஞ்சு மாட்டிக்காதீங்க. அவங்க எல்லாரும் கூட எங்க ஆச்சியும் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு மாட்டினா சரி வராது.
ஆமாமா, எங்க அப்பா வேற கடுப்புல இருக்காரா, அவரை வேற கொஞ்சம் சமாதானப்படுத்தி எப்படியாவது ஒத்துக்க வைக்கணும். என் தங்கச்சிக்கு வேற கல்யாணம் முடிவு பண்ணலான்னு இருக்கமா, அவ கல்யாணம் வேற முடியணும், நிறைய பிரச்சனை இருக்கு. இப்ப மாட்டினா சரி வராதுதான்.
அதனால தான் சொல்கிறேன், இப்போ மாட்டினா சரி வராது. இப்போ வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், ஒழுங்காக உஷாராக இருங்க. அந்த பாட்டி பூ எடுத்துகிட்டு வந்தால் வேணான்னு சொல்லிடுங்க. இதுக்கப்புறம் வாங்காதீங்க. யார்கிட்டயும் உளறிக்கிட்டு நிற்காதீங்க. எதனாவது ஒன்றுனா எனக்கு கால் பண்ணுங்க. என்கிட்ட பேசிட்டு நீங்கள் என்னை பார்க்க வரலான்னா.
ஆனா அந்த பாட்டி பூ எடுத்துட்டு வந்தாலும் இன்னைக்கு என்கிட்ட விற்க முடியாது.
ஏன் நான் சொன்னதுனாலயா?
இல்ல, ஏன்னா நான் வாங்கிட்டு வந்துட்டேன்.
கண்களிலே பௌத்தம் பார்த்தேன், கண்ணத்தில் சமணம் பார்த்தேன், பார்வை மட்டும் கொலைகள் செய்ய பார்க்கிறேன்.
ஐயோ பயமா இருக்கே. இதை எந்த பாட்டிக்கிட்ட வாங்கி ஏழரை கூட்டிட்டு வந்தீங்க?
ஏய் பயப்படாதடி, காலையிலே வயலுக்கு மருந்து வாங்குற விஷயமா டவுனுக்கு போனேன், அப்போ டவுன்ல இருந்தே வாங்கிட்டு வந்துட்டேன்.
சரி கொடுங்க, நான் போகிறேன். உங்களை தேடி வர இப்போ வருவாங்க.
ஏய் கையில கொடுக்கறதுக்கா இவ்வளோ தூரம் வாங்கிட்டு வந்து வெயிட் பண்றேன்.
அப்புறம்
நானே என் கையால வச்சு விடுவேன்.
பாதங்களில் தெய்வம் பார்த்தேன், புன்னகையோ உயிரை தின்ன பார்க்கிறேன். புயல் என்று நினைத்தேன் என்னை, புயல் கட்டும் கயிறாய் வந்தாள். மலை என்று நினைத்தேன் என்னை, மல்லிகையால் மலையை சாய்த்தாள்.
விடுங்க, நான் போகிறேன். யாராவது வந்துட போகிறாங்க, அதுவும் பகல்ல.
நெற்றி பொட்டில் என்னை உருட்டி
என் ஸ்ரீதேவியா இவ்வளோ பயப்படுறா?
இதுக்கு பேர் பயம்லாம் கிடையாது. நீ கொஞ்ச நாள் சண்டியரை லவ் பண்ணணும், அதான்.
வைத்தாளே. பிரம்மா.
சரி, அதான் லவ் பண்ணிட்டு இருக்கான்ல, டிஸ்டர்ப் பண்ணாத.
சண்டியரு இப்போ அந்த ஆச்சிங்கெல்லாம் வந்துருவாங்க, மாட்டிப்பீங்க.
ம், யாராவது ஒருத்தவங்க டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்காங்க.
ம் சூப்பரண்ட்டாக வந்திருக்கேன். அங்கே எல்லாரும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. உங்கள்கிட்ட சொல்கிறதுக்காக இங்கே வந்தேன். சூப்பரண்ட் பார்க்குற வேலையை இதெல்லாம் ஓவரா இல்லையா உங்களுக்கு? விடுங்க, நான் போய் எல்லாரையும் பார்க்கணும் வேற.
சரிடி போ. ஒன்று
நேற்று நைட்லாம் வேணாம் வேணாம் நீங்கள்.
ம், ஆனால் இப்போ வேணும் தான்.
இப்போல்லாம் முடியாது, விடுங்க, நான் போகிறேன்.
முடியாது. ம்.
இதெல்லாம் சரியாக வராது, நான் போகிறேன்ப்பா.
ஏய் ஏய் நில்லுடி.
எல்லாத்த விட பெரிய போதை இந்த காதல்ன்ற போதை தான். காதலிக்கிறது இவ்வளோ போதையை தருதா? இந்த ஆசை இப்படி குட்டி போட்ட போன மாதிரி மாத்திட்டாளே சோடபுட்டி. எப்பவும் அவ கூட இருக்கணும்னு தோணுது. அப்பா கிட்ட எப்படியாவது பேசி சம்மதம் வாங்கணும். அதுக்கு முன்னாடி மகா கல்யாணத்தை முடிக்கணும். அப்பதான் நம்ம பேச்சு பேச முடியும். இந்த ஆட்சி வேற வரேன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு போறா. எப்படி சமாளிக்க போறான்னு தெரியலையே.
தம்பி பூ விற்கிறேன் தம்பி, நல்லா ஃப்ரெஷ்ஷான பூவு வேணுமா தம்பி? தம்பி உங்க குலசாமிக்கு போட்டா இந்த பூ அம்சமா இருக்கும் பாத்துக்கங்க. அதனால நாலு முழம் வாங்கிட்டு போய் கொடுங்க. எடி ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணியாச்சடி? ஸ்டார்ட் பண்ணியாச்சுக்கா. அவ போய் பூ விற்க ஆரம்பிச்சிட்டா. இப்ப தாசு வாங்கிடுவான். வாங்கினோடனே அவனை ஃபாலோ பண்ணிட்டு போயிடலாம். ரெட்டை குடுமி காட்டுல மழை தான். ஒரு முழம் ஐநூறு ரூபாய்க்குள்ள வாங்குறான். நாலு முழம் வாங்கினா கூட ரெண்டாயிரம் ரூபாய் ஆச்சே. எடி கடைசி ரோல உட்காந்துருக்கேன், எனக்கு ஒழுங்கா தெரிய மாட்டுதுடி. ஏக்கா உனக்கு தெரியல அப்படின்னா ஏறி நின்னுக்கக்கா. ஆ இப்ப ஃபோக்கஸ் ஆகுது. என்ன தம்பி பூ வாங்கலையா? பூ விற்கலாம் தான் தம்பி வந்தேன், வித்துட்டேன். இன்னும் கொஞ்சோண்டு பூ தான் இருக்கு, உங்களுக்கு வேணுமான்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன் தம்பி. அங்கேருந்து பார்த்தேன் நீங்க அங்க உட்காந்துருந்தீங்க. அன்னைக்கு பூ வாங்குனீங்களா? அதனால இன்னைக்கு உங்களுக்கு பூ தேவைப்படுன்னு வந்தேன் தம்பி.
அவ சொன்ன மாதிரியே தான் கரெக்டா நம்மள்ட்ட தான் வந்து பூ விற்கிறாங்க. நம்மள தான் கார்னர் பண்ணிருக்காங்க போலயே.
தம்பி தம்பி எங்க கனவு உலகத்துல இருக்கீங்களா? பூவை வாங்கிட்டு போய் ஒரே வழியா கனவு காணுங்க தம்பி.
ஐயோ பாட்டி, எனக்கு பூலாம் வேணாம். எனக்கு எதுக்கு பூவு?
என்ன தம்பி இப்படி கேட்டுட்டீங்க? நீங்க தானே உங்க குலசாமிக்கு போட வாங்குவீங்க.
இல்ல பாட்டி, இப்பெல்லாம் நான் குலசாமிக்கு பூ போடுறது இல்ல. அதனால எனக்கு வேணாம் பாட்டி.
என்ன தம்பி சொல்றீங்க?
ஆமா பாட்டி, குலசாமிக்கு பூ போடுறது இல்ல இப்பெல்லாம். ஒரே சண்டையா போயிட்டு இருக்கு. அதனால குலசாமிக்கு பூ வேணாம்.
என்ன தம்பி ஒரு வாரத்துல குலசாமி கிட்ட சண்டை போட்டுட்டீங்களா?
அது ஒரு சின்ன பிரச்சனை பாட்டி. அதனால எனக்கு இப்ப பூ வேணாம், நீங்க எடுத்துட்டு போங்க.
தம்பி ஒரு முழம் கூட வேணாமா தம்பி?
பாட்டி மூஞ்ச பாவமா வச்சிருக்குன்னு பாவப்பட்டு ஒரு முழம் பூ வாங்கிட்டோம் அப்படின்னா நம்மளால சும்மா இருக்க முடியாது. கீழே தூக்கியும் போட முடியாது. கோயிலுக்கு போற பழக்கமும் நம்மளுக்கு கிடையாது. வீட்டுக்கு எடுத்துட்டு போனா அம்மா நம்ம பூ வாங்கிட்டு வந்து வச்சு இந்த பாட்டிங்களே கண்டுபிடிச்சிருச்சு அப்படின்னா வீட்டுல அம்மாவும் கண்டுபிடிச்சிருவாங்க. நம்மளுக்கு அவகிட்ட தான் கொண்டு போய் கொடுக்கணும்னு தோணும். அப்படி கொடுக்க போனா மாட்டிப்பேன். ஐயோ தேவையில்லாம ஏழரை இழுத்து விட தேவையில்ல. பாட்டி மூஞ்சி எவ்வளவு பாவமா இருந்தாலும் பார்த்துப்போம் மனசை கல்லாக்கிக்கிட்டு.
தம்பி
இல்ல பாட்டி வேணாம்.
என்னக்கா பூ வேணாம் நிப்பிட்டான்? அதாண்டி எனக்கும் தெரியல எப்படி பூவை வேணான்னா. ஏக்கா நம்ம பிளான் ஏதாவது லீக் ஆயிருக்குமோ? ஏடி அது எப்படி லீக் ஆயிருக்கும்? நம்ம போட்ட பிளான் உடனே தானடி எக்ஸிக்யூட் பண்றோம். நாலு நாள் வச்சிருந்த எக்ஸிக்யூட் பண்ணுறோம். அதனால அதெல்லாம் லீக் ஆயிருக்க வாய்ப்பு இல்லடி. ஆனா எப்படி இவன் பூ வேணான்னு சொல்றான்னு தெரியலையே. இப்போ எப்படிக்கா கண்டுபிடிக்கிறது? ஆ அதை வேணா நான் சொல்லட்டுமா? எவ அவ சூப்பரன்ட்டு. ஏக்கா மாட்டிக்கிட்டமா? அங்க வேலை பார்க்க சொன்னா யாரையும் ஆளை காணுமேன்னு வந்து பாக்குறேன். செவுத்து மேல உட்காந்து என்னத்தை வேவு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
எடி நாங்க தான் காலையில உங்ககிட்ட சொன்னோம்ல ஒரு பிளானை எக்ஸிக்யூட் பண்ண போறோன்னு. அப்புறம் ஏன்டி பிளானை எக்ஸிக்யூட் பண்றேன் எல்லாரையும் வேவ் பாக்குறேன் அப்படின்னா வேலைக்கு வராதீங்க, அட்டையை கொடுக்காதீங்க, கையெழுத்து போடாதீங்க. கையெழுத்து போட்டுட்டு நீங்க மட்டும் உங்க வேலையை பாக்குறதுக்கு கவர்மெண்ட் நான் ஓசியில சம்பளம் கொடுப்பாங்களோ? எடி நூறு நாள் வேலைனாலே வேலை செய்யாத வேலை சம்பளம் வாங்குறது தானடி. அதெல்லாம் எவ்வளவு இழுத்து வயசு சூப்பரன் இருப்பா, அவ கொடுப்பா, நான் கொடுக்க மாட்டேன். வயசான காலத்துல உங்களுக்கு எல்லாம் பாவமேன்னு பார்த்து அட்டை போட்டு கொடுத்துருக்கேன். தேவையில்லாம அதை மிஸ்யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஒழுங்கா வேலை பாக்குறதா இருந்தா வேலைக்கு வாங்க, இல்லைன்னா உட்காந்து எந்த தெருவுலையாவது வேவு பார்த்துக்கிட்டு இருங்க. உங்களை தேடி பிடிக்கிறதே பொழுதன்னைக்கு எனக்கு வேலையா போச்சே. ஏட்டி உனக்கெல்லாம் நம்ம காட்டுல வேலையே இல்லைன்னு தானே நீங்க வந்து உட்காந்துருக்க இவங்க கூட இல்ல. உனக்கு தான் இந்த சம்பளம் தேவைப்படுது முக்கியமா. ஆ பாட்டியும் தாத்தாவும் அங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, நீ என்னன்னா இங்க ஊர் சுத்திட்டு இருக்கேன்னு. நம்ம வயல் வேலையை பார்த்தாலே போதும், அதை விட்டுட்டு இங்க வந்து செட்டு சேர்ந்துக்கிட்டு நிக்கிறேன். அவ சொந்த பாட்டியையே இந்த கிழி கிழிக்கிறா, நம்மளெல்லாம் தாறுமாறா கிழிப்பாளடி. இறங்கி ஓடிடுமா? அஞ்சு நிமிஷம் பாப்பேன், எல்லாரும் அங்க அசம்பிள் ஆயிருக்கணும். அதை விட்டுட்டு திரும்பி ஏதாவது பண்ற நீங்க உட்காந்துருந்தீங்க எல்லார் காடியும் அப்படியே கையால கிழிச்சு போட்டு போயிடுவேன். நாளையில இருந்து நூறு நாள் வேலை அப்படி இப்படின்னு வரக்கூடாது சொல்லிட்டேன். எடி எடி அப்படி செய்யாத, அந்த காடை வச்சு தான் ஊர் சுத்திட்டு கிடக்குறோம், வேலைக்கு போறோம் வேலைக்கு போறோன்னு. அந்த காடை கிழிச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வெளியில வர முடியாது. ஆ அந்த பயம் இருந்தா சீக்கிரம் வந்து சேருங்க, சும்மா தேவையில்லாம உட்காந்துக்கிட்டு. ஏமா அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேன்னு. அஞ்சு நிமிஷத்துல எல்லாரும் அங்க அசம்பிள் ஆயிருக்கணும். ஒரு நிமிஷம் கூட ஆனா கூட ஆப்ஷன் போட்டு அட்டையை கிழிச்சு போட்டுருவேன். ம் சரிம்மா நீ போ, நாங்க வந்துடுறோண்ணே. வந்து சேருங்க. போச்சு, மொத்தமா நாசமா போச்சு. இப்ப எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியலையே. ஏக்கா முத்து வாழ்க்கை எப்படிக்கா சரி பண்றது? அதான் எனக்கும் தெரியல.
அத்தை
யாருடி அது?
கீழே குனிஞ்சு பாருங்க அத்தை, அப்பதான் தெரியும். மதுரை மேல உட்காந்துருந்தா எப்படி என்ன தெரியும்?
எடி எடி ராசத்தி,
அத்தை பாக்கிறதுக்கு நான் எப்படி இருக்கிறேன்?
எடி பாக்குறதுக்கு இன்னும் நல்லா தான் இருக்க, ஆனா எங்கடி கிளம்பி போற? அதானே நகையெல்லாம் அள்ளி போட்டுக்கிட்டு போறாளே, தலையில இருக்கிற கூடைக்கும் கழுத்துல போட்டுக்கிற நகைக்கு சம்மந்தமே இல்லையடி.
அத்தை நான் காலையில உட்காந்துக்கிட்டு இருந்தேனா, அப்ப மீனாட்சி மீனாட்சி மாப்பிளையும் லவ் பண்றதை பத்தி பேசினாங்களா? அத பத்தி நான் ஒரு விளக்கம் கொடுத்த. அதை கொடுத்ததுக்கு அப்புறம் எனக்கு உங்க பிள்ளைய பார்க்கணும், லவ் பண்ணணும்னு ஞாபகம் வந்துருச்சு அத்தை. அத்தை இந்த காலத்து பிள்ளைகளுக்கு லவ் பண்ணவே தெரியல. என்ன பொண்ணுன்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் என் வீட்டுக்காரு, அதான் உங்க புள்ள, வயல்களையும் காட்டுலையும் மேட்டுலையும் என்ன காதலிச்சுட்டு கடந்ததும் நான் குண்டு கணக்கா குஷ்பு மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு என் பின்னாடியே சுத்தினதும் எனக்கு ஞாபகம் வந்துருச்சு அத்தை. அதான் லவ் பண்ணலான்னு ஒரு எட்டு போனத்த.
அட கொடுமையே, எடி மணி ஆயிடுச்சடி. நேரம் சோறு தின்னு அவனே வீட்டுக்கு வந்திருப்பானே. காலையில போறான், வயல் வேலையை முடிச்சிட்டு மதியம் தான் வந்துருவானடி. இப்ப மணி ரெண்டாவ போதேடி.
வந்தாரத்த நான் தான் வீட்டுக்கு வந்தவரை வேற சட்டை துணி போட்டுக்கிட்டு வாங்க, சோத்தை எடுத்துட்டு போய் நம்ம அப்படி வயல்ல உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு காதல் பண்ணுவோம்னு சொல்லி கூப்பிட்டுட்டு வந்துட்டத்த.
எடி கட்டி கொடுத்த பொண்ணு வீட்டுல இருக்கிறா, மாசமா இருக்கிற மரும வீட்டுல இருக்கிறா, இப்ப இந்த காதல் தேவையாடி?
உங்களுக்கு மட்டும் இந்த வயசான காலத்துல வீட்டுல உட்காந்து வெத்தலை பாக்கு அடிச்சு போடணும் இல்லாம உங்க ஃப்ரெண்டு மாருவ கூட பேசிக்கிட்டு கதை பேசிக்கிட்டு ஊர்ல யார் யாரு எங்க சுத்துனாங்கன்னு கண்டுபிடிச்சுக்கிட்டு தெரியுறீங்க. இவ்வளவு வேலை பாக்குறீங்க. நான் ஏதாவது கேட்டிருப்பேனா? அப்படி இருக்கும்போது நான் காதலிக்கிறது நீங்க எதுவும் கேட்க கூடாதத்த. இல்லைன்னு வச்சுக்கோங்களா, என் சப்ஸ்கிரைபர் எல்லாம் சொல்லி உங்களை சண்டை போட சொல்வத்த. ராசாத்தி அம்மாமி லவ்வ கேட்டு எல்லாரும் எவ்வளவு துடியா துடிச்சுக்கிட்டு இருக்காங்க தெரியுமா?
லாஜிக் கரெக்ட் தான். இல்ல எடி வாயை உடச்சு விட்டு வண்டி உங்க ரெண்டு பேரையும்.
அத்தை உங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொண்டாந்து உங்க நூறு நாள் வேலை செய்றீங்கல்ல, அந்த ஆலமரத்துக்கு அடியில ஒரு கூடையில மாட்டியிருக்கேன். வீட்டு பக்கம் இப்போதைக்கு போவாதீங்க.
ஏண்டி நான் தான் வீட்டுக்கு போயிட்டு?
வீட்டுக்கெல்லாம் போவாதீங்க அத்தை. நான் காதலிக்கிறதுக்கு வயலுக்கு போறேன். என் புள்ள கார்த்தி வந்தான், அவனை காதலிக்க சொல்லி வீட்டுல விட்டுட்டு வந்திருக்கேன். அப்புறம் மாப்பிள்ளையும் மீனாட்சி தேனு கல்யாணத்துக்கு வேலை ஏதோ இருக்கான், அதை பார்க்க போயிருக்காங்க. அதனால வீட்டுக்கு போய் கார்த்தியையும் என் மருமவளையும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அத்தை. அவங்க ரெண்டு பேரும் வீட்டுல காதலிக்கட்டும், நான் போய் வயல்ல காதலிச்சுட்டு வரேன். நீங்க போய் ஃப்ரெண்டுங்க கூட கல்யாண வேலையை பாருங்க. என் பாண்டியம்மாச்சி எங்க அத்தையை கூட்டிட்டு போய் கல்யாணம் வரைக்கும் வீட்டுல வச்சுக்கண்ணா.
எடி குடும்பமாடி இது? இல்ல குடும்பமான்னு கேக்குறேன், யாராவது கேட்டா சிரிக்க மாட்டாங்களாடி? அதானே
அதானவா என் மொட்டாச்சி என்ன என் மாமியார் கூட சேர்ந்துக்கிட்டு பேசுறியா? நீ உன் புருஷன் கூட இந்த வயசுல கூட லவ் பண்ணிக்கிட்டு திரியற. உன் வீட்டுக்காரு எவ்வளவு பாட்டு பாடுறாரு, அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? உங்க மருமக சினேகாவும் நயன்தாராவும் வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நீங்களாம் என்னை பத்தி பேசவே கூடாது, எனக்கு சப்போர்ட் தான் பண்ணணும். சரின்னு மதிச்சு சொல்லிட்டு போலான்னு வந்தா ஓவரா தான் பேசுறீங்கண்ணா. எனக்கு மணி ஆயிடுச்சு, பசிக்குது வேற, போய் சாப்பிட்டுட்டு நான் காதலிச்சுட்டு வரேன். வீட்டு பக்கம் போவாதீங்க அத்தை, உங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போங்க.
இதுக்கு மேல பேசினா மான மரியாதை மொத்தமா போயிடும். இல்ல இந்த அழகரை சொல்லணும், காதலிச்சு ஊரு போல பரப்பி வச்சிருக்காரு. எடி உன் புருஷங்க, அதான் நான் பெத்த மாவன்
வராரு வராரு பின்னாடி, அவர்கிட்ட பேசாதீங்க. அவர் சொல்லிக்கிட்டு தான் இருந்தாரு, எங்க அம்மா உட்காந்துருக்காங்க, எப்படி நான் இதை கிராஸ் பண்றதுன்னு. நான் தான் சொன்னேன், முன்னாடியே போய் நான் சொல்லிடுறேன், உங்க புள்ள பின்னாடி வராரு, நீங்க கண்டுக்காத மாதிரியே உட்காருங்க அத்தை, அவரு அப்படியே வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால இப்ப நான் சொல்றேன், நீங்க கண்டுக்காம உட்காந்துருங்க. உங்க புள்ள மாட்டுக்கு தலையை குனிஞ்சுக்கிட்டு அப்படியே வந்துருவாரு. தேவையில்லாம என்கிட்ட பேசின மாதிரி அவர்கிட்ட பேசி வெக்கப்பட வைக்காதீங்க, அப்புறம் வீட்டுக்கு போயிடுவாரு பாத்துக்கோங்க. என் காதலை மட்டும் தடுத்தீங்க அவ்வளவுதான்.
ஏதோ கொலை மிரட்டல் ரேஞ்சுக்கு பேசுறாளே.
சோறு கொண்டு போற புள்ள அந்த சும்மா அட எனக்கு, சோறு தண்ணி சாப்பிடல கொஞ்சம் ஊட்டி விடு எனக்கு.
ஏலே நான் பெத்த மாவனே. வேணாக்கா கூப்பிடாதீங்க, உங்க மருமவ அடிச்சாலும் அடிச்சு போடுவா, நம்ம கண்டுக்காத மாதிரியே உக்காந்துருவோம்.
வேணாங்க வேணாங்க இங்க வேணா வேணாங்க.
ஏண்டி?
அத்தங்கர ஓரத்துல ஒரு அத்தி மரம் இருக்கு, அந்த அத்தி மர நிழலில தான் சொத்து சுகம் இருக்கு.
சோலை குயில் பாடுதம்மா சொந்தங்களை சொல்லி சொல்லி, வேலை வந்து வீரட்டுதம்மா இந்த நெஞ்ச அள்ளி அள்ளி.
சேலை கட்டும் செவந்த பொண்ணு, சின்ன பொண்ணு செல்ல கண்ணு, மாலை போட வேணும்னு மாமங்கிட்ட மயங்கி நின்னு.
எடி ராசாத்தி,
ஓடியாங்க ஓடியாங்க சீக்கிரம் ஓடியாங்க.
ஏண்டி ஏண்டி?
உங்க அம்மா மேல உக்காந்து போக்கஸ் பண்ணுறாங்க, சீக்கிரமா போகலன்னா உங்களை வச்சு செய்வாங்க.
ஐயோ ஓடியாடி ஓடியாடி நம்ம ஓடி போயிடுவோம்.
பாடுறா பாட்ட.
லாலே லாலே லாலா லாலே லா.
அதிசயமா என் கூட உட்காந்துருக்கேன். என்னை தான் பார்க்கவே உனக்கு நேரம் இல்லையே. வயலு வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே தானே இருக்கேன்.
உன்னை நான் பார்க்கல அப்படிதானடி? ஆனா கம்மியா போய் சொல்லுன்னா இப்படி போய் சொல்லிக்கிட்டு தெரியாதா? உள்ள இருக்கிற என் பிள்ளைக்கு அஞ்சு மாசம் ஆயிடுச்சு, காதெல்லாம் கேட்கும்னா.
ஆமாம் பார்த்துக்கல தான். பொண்டாட்டிக்கு இருக்கிற சின்ன சின்ன ஆசையெல்லாம் புருஷன் நிறைவேற்றணுமா, அப்படி இல்லைன்னா கால்லாம் வீங்குமா ஏழு மாசத்துக்கு அப்புறம். அத்தை தான் சொன்னாங்க தெரியுமா?
அது சரி, உங்க அத்தை நல்லா கதை சொல்லுவாங்கன்னா.
போ மாமா, இருந்தாலும் நீ என் கூட இருக்கணும்ல, இந்த பத்து மாசம் தானே.
இப்படி சொல்லி சொல்லி அஞ்சு மாசத்தை ஓட்டிட்டடி, ஆறாவது மாசமே வரப்போகுது. இன்னும் நீ இதே கதையை சொல்லி அடுத்த அஞ்சு மாசத்தையும் ஓட்டிடுவ. ஆனா பத்தாவது மாசமும் வந்து என்ன கதை தெரியுமா சொல்லுவ? இந்த பத்து மாசமும் நீ என் கூடவே இல்லை மாமா, உன் கூட இருந்ததே எனக்கு பத்தல மாமா அப்படின்னு தான் கதை சொல்லுவ. அப்படிப்பட்ட ஃப்ராடு நீ.
போ, இதுக்கப்புறம் நான் எதுவும் சொல்லலை, நீ ஒன்றும் என்னை பார்த்துக்க வேணாம் போ.
உடனே கோச்சுக்குவா. ஆமா அக்ஷயா, நான் எதுக்கு இப்போ இந்த டைம்ல வீட்டுக்கு வந்திருக்கேன் தெரியுமா?
அதான் எனக்கும் தெரியலையே. அத்தையும் மாமாவை பார்க்க போறேன்னு வயலுக்கு போயிட்டாங்க. மாமா வயலுக்கு எதுக்கு போனாங்க தெரியுமா? லவ் பண்றதுக்கு போயிருக்காங்க மாமா. திடீர்னு அவங்களுக்கு லவ் ஞாபகம் வந்துருச்சான், அதனால மாமாவை பார்க்க போறேன்னு சொன்னாங்க தெரியுமா?
ஆ அதையே தான் சொல்லி உங்க அத்தை என்னையும் வீட்டுக்கு அனுப்பி விட்டாங்க. உன் பொண்டாட்டி தனியா இருக்கா, போய் அவளை லவ் பண்ணுடா, ஏன்னா நான் உங்க அப்பாவை லவ் பண்ண போறேன், இங்க இருந்து என்ன டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த என்ன வீட்டுக்கு துரத்தி விட்டதே உங்க அத்தை தான்.
ஏன் மாமா அப்படிப்பட்ட லவ் கப்பிள்ஸ் அத்தையும் மாமாவும்?
ஆமா ஆமா, ரெண்டு பேரும் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க விட்டு தந்துக்க மாட்டாங்க. நம்மலாம் லவ்வை இப்படிதான் காமிச்சுக்கிறோம், அவங்களாம் காமிச்சுக்கிட்டது கிடையாது. அவ்வளோதான். அப்பாவுக்கும் அம்மா மேலே அவ்வளோ பாசம் இருக்கு, அம்மாவுக்கும் அப்பா மேலே அவ்வளோ பாசம் இருக்கு. அம்மா இப்போதான் இன்னசென்ட்டாக இருக்காங்க, அப்போல்லாம் ரொம்ப விவரமா இருப்பாங்க, எல்லார் மேலேயும் ரொம்ப பாசமாக இருப்பாங்க. குடும்பத்தை எடுத்துக்கட்டி பார்த்ததே அப்பத்தாவுக்கு அப்புறம் அம்மா தான்.
இப்போவும் அப்படிதான் மாமா இருக்காங்க. என்னதான் இன்னசென்ட்டாக அவங்க மாறிட்டாலும் குடும்பத்தில் பொறுப்பாக இருக்கிறது, என்ன பார்த்துக்கிறது, ஏன் எல்லாரையும் பார்த்துக்கிறதுன்னு அத்தை தான் எல்லார் மேலேயும் ரொம்ப பாசமாக இருக்காங்க.
ஆமா, அதுவும் உன் மேல ரொம்ப பாசம். நீ தனியா இருப்பியாம், அதுக்குன்னு என்னை கையோட அனுப்பி விட்டுட்டு தான் வேற வேலை பார்த்தாங்க தெரியுமா?
அப்போ அத்தை சொல்லலைன்னா நீங்கள் வந்திருக்க மாட்டீங்க, அப்படிதானே?
அப்படிலாம் இல்லைங்க பொண்டாட்டி, நீங்கள் ஆசைப்பட்டு ஒரு விஷயம் கேட்டீங்க, அதை நடத்தணும்னு நினச்சேன். அதுக்கான டைமிங் கரெக்டாக அமையல. நானும் வாங்கி வச்சு ரொம்ப நாள் ஆச்சு, அது பொண்டாட்டிக்கிட்ட காமிக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் இன்னைக்கு அதுக்கு டைம் வந்துருச்சு. அதான் பொண்டாட்டியை பார்த்து அது என்னன்னு காமிக்கலான்னு வந்திருக்கேன்.
அப்படியா? என்ன வாங்கிட்டு வந்தீங்க பொண்டாட்டிக்கு? ஆமாம், நான் ஆசைப்பட்ட என்ன கேட்டேன், எனக்கு ஞாபகம் இல்லையே.
அது இப்போ நீ கேட்டதில்ல, சின்ன வயசுலேருந்தே நீ என்கிட்ட ஊருக்கு வரும்போதெல்லாம் கேட்குற விஷயம், அதை தான் இப்போ செய்ய போகிறேன்.
அப்போ சின்ன வயசுல செய்யலையா?
ஏய், சின்ன வயசுலயும் அந்த ஆசையெல்லாம் நான் நிறைவேற்றிருக்கேன். ஆனால் இப்போ நீ மாசமா இருக்கல்ல, அதனால அதுக்கேற்ற மாதிரி அந்த ஆசையை நிறைவேற்றணும்னு நினச்சேன்.
அப்படி என்ன ஆசை மாமா?
என்ன ஆசைன்னு பார்க்க தானே போறீங்க? அதுக்கு முன்னாடி
அதுக்கு முன்னாடி ஐயோ மாமா என்ன சிரிக்கிற? போ.
என்ன போ, மாமா தான் உன்னை காதலிக்கிறேனா உன் மேல பாசம் வச்சிருக்கனா அப்படின்லாம் தெரியலன்னு உனக்கு நிறைய டவுட் இருக்கே.
அதுக்கு
அதுக்கு பொண்டாட்டிக்கு ஒரு
ஒன்றும் வேணாம், போ.
உனக்கு வேணாண்டி, உள்ள இருக்கிற என் பையனுக்கு வேணும்ல. அப்பாவோட மூச்சு காத்த பையன் சுவாசிக்கணும்னு நினைக்கிறானா, அதனால அப்பா நல்லா ஸ்ட்ராங்கா ஒரு கிஸ் பண்ணலான் இருக்கேன்.
அப்படிலாம் ஒன்றுமே கேட்கல, உங்ககிட்ட வந்து சொன்னானா?
ஆமாண்டி, காலையில கூட உன் வயித்துல கை வச்சு பார்த்தனே, அப்ப கூட சொன்னானே, அப்பா உன் மேல நான் ரொம்ப பாசமா இருக்கேன், உனக்கு தான் என் மேல பாசமே கிடையாது அப்படின்னு.
அதுக்கு
அதுக்கு தான் என் பொண்டாட்டியோட மூச்சோட மூச்சா கலக்கிற மாதிரி ஒரு முத்தம் கொடுத்தா என் பையனுக்கு போய் சேர்ந்துரும்ல.
மாமா
ஏமா ரெடியா?
யாராவது வந்துருவாங்க.
யாரும் வரமாட்டாங்க. மாப்பிள்ளை பிஸியா பத்திரிக்கை வைக்கிறாரு, தங்கச்சி பிஸியா ஃப்ரெண்டை பார்க்க போயிருக்கா, அப்பத்தா பிஸியா ஃப்ரெண்டுங்களை பார்க்க போயிருக்கு, அம்மா பிஸியா அப்பாவை பார்க்க போயிருக்காங்க. அதனால இப்போ புருஷனும் பொண்டாட்டியும் மட்டும்தான் வீட்டில்.
உனக்கு எதுவும் வேலை இல்லையா?
இப்போதைக்கு எனக்கு என் பொண்டாட்டியை பார்த்துக்கிறது தான் வேலை. ஒரு புருஷன் கிட்ட வரலன்னா ஏன்டா வரல ஏன்டா வரல பாசமே இல்லைன்னு கேட்க வேண்டியது. அதே ஒரு புருஷன் வந்து ரொமான்ஸ் பண்ணா வேணும்னே அவளுக்கு ஆசை இருந்தாலும் அவாய்ட் பண்ண வேண்டியது. என்னடி இதெல்லாம் பழக்கம்?
ம், அப்படிதான் சொல்லுவாங்க. பொண்டாட்டி வேணான்னு சொன்னாலும் புருஷன் தான் கொடுக்கணும்.
அப்போ கொடுத்துடலாமா?
நான் போறேன்ப்பா.
ஏய், எங்க ஓட போறப்ப?
சின்ன சின்ன கண்ணசேவில் உன்னடிமையாகவா, செல்ல செல்ல முத்தங்களில் உன்னுயிரை வாங்கவா, மெல்ல மெல்ல என் உயிரில் உன்னுயிரும் அசையுதே, துள்ள துள்ள என் இதயம் நம் உயிரில் நிறையுதே, உன்னை அழியேந்தி.
ஒரு யுகம் போகவா, தலை முதல் கால் வரை பணிவினை பார்க்கவா. லாலி லாலி நானும் துளி துளி, லாலி லாலி நீ என் துளி துளி.
யாரும் வாழாத பெருவாழ்விது, நினைத்தாலே மனமெங்கும் மழை தூவுது. மழலையின் வாசம் போதுமே, தரையினில் வானம் தோன்றுமே. ஒரு கணமே உன்னை பிரிந்தால் உயிர் மலர் காற்றில் போகுமே. நீதானே
என்னடி பொண்டாட்டி எக்ஸ்ட்ரா எனர்ஜி கிடைச்சதுன்னு என் பையன் துள்ளி விளையாடுறானா வயிற்றுக்குள்ள?
கொஞ்சாதே.
விளையாடுவான் விளையாடுவான். என்ன நல்லா கார்த்தி குட்டி கார்த்தியை ட்ரெயின் பண்ணி வச்சிருக்காரு. அப்பா கிஸ்லாம் கொடுத்தா மூமெண்ட் பண்ணடா, அப்பதான் அம்மா அலோவ் பண்ணுவான்னு.
ஏய் என் பையனை தப்பா பேசாதடி, அவன் நல்ல பையன்.
நல்ல பையன் தான், நல்லா அப்பாவுக்கு ஏற்ற பையன்.
பார்க்கறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கா தெரியுமா என் பொண்டாட்டி.
இருப்பா இருப்பா.
என் பையனுக்கு மூச்சு காத்து போச்சா போகலையா கேட்டு சொல்லு, இல்லைன்னா அப்பா இன்னும் ஒரு முத்தம் ஸ்ட்ராங்கா கொடுக்குறேன்னு.
ம் அதையும் நீங்களே கேளுங்க.
டேய் என்னடா பண்ற? அப்பா கொடுத்த முத்தம் தம்பிக்கு வந்து சேர்ந்துச்சா? டேய் டேய் தம்பி, நீ தம்பியா பாப்பாவான்லாம் எனக்கு தெரியலடா. ஆனா உன் அம்மா குட்டி கார்த்தி தான் பொறப்பான்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அதனால நானும் உன்னை தம்பி தம்பின்னு கூப்பிட்டே பழகிட்டேன்டா. அம்மா இப்பவே உடம்பு முடியலங்கிறா, மூச்சு வாங்குதுங்கிறா. அதனால அம்மாவை கஷ்டப்படுத்தாம சமத்து புள்ளையா உள்ள இருக்கணும்னா என் தங்க புள்ள வெளியில வந்ததுக்கு அப்புறம் அப்பா பார்த்துப்பேன் பத்திரமா. அது வரைக்கும் அம்மாவை நீங்க உள்ள இருந்து பத்திரமா பார்த்துக்கோங்க.
உசுரே நீதானே நீதானே நிழலாவும் கூடதானே. எதுவும் வேணாமே வேணாமே முடிவும் கூடதானே.
என் புள்ளைகிட்ட நான் கேட்டுட்டேன், அப்பாவோட மூச்சு காத்தெல்லாம் வந்து சேர்ந்துதாம்மா. இப்பதான் தம்பி இன்னும் எனர்ஜியா இருக்கானா.
அது சரி.
அப்புறம் அம்மாவை கஷ்டப்படுத்தாதடா, அம்மாவை நீ தான் பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால இனிமேல் நான் சமத்தா பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டான். என்ன என் புள்ள இனிமேல் உன்னை பார்த்துப்பான்?
ம் பார்த்துப்பான் பார்த்துப்பான். நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி பசி எடுக்குது, ஏதாவது சாப்பிட்ணுங்கிறான், அதுவும் வெரைட்டியாக தான் சாப்பிட்ணுங்கிறான். பாவம் அத்தை வேற கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் உங்கள் புள்ள என்ன பார்த்துக்கிறானா? என்ன அவன் தொந்தரவு பண்ணாமல் இருந்தாலே போதும், என்ன பார்த்துக்கணும்னு கூட அவசியம் இல்லை தெரியுமா?
அப்படி தாண்டி கேட்பான். நல்லா எனர்ஜியா வளர வேணாமா? சாப்பிட்றதுக்கு உனக்கு கஷ்டமா இருக்கா? சாப்பிடுடி ஒழுங்கா, என் புள்ளைய பட்டினி போடாம.
உங்க புள்ள புறானாலாம் இருக்கட்டும், பொண்டாட்டியோட ஆசை ஏதோ நிறைவேற்ற போறான் நீங்க அதை விட்டுட்டு மற்ற எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கீங்க. என்ன ஆசையை நிறைவேற்ற போறீங்க?
ஆமா இல்ல, அதை மறந்துட்டேன் பாரு, என் புள்ளைகிட்ட பேசின பிஸியில. வாங்க போலாம்.
எங்க?
அந்த பக்கம் வாசலுக்கு
என்ன இருக்குங்க?
வாடி, வந்தா தெரிய போகுது.
மாமா ஊஞ்சல் எப்போ மாட்டினேன்?
என் பொண்டாட்டிக்கு சின்ன வயசுலேருந்து ஊஞ்சல்னா பிடிக்கும். லீவுக்கு வரும்போதெல்லாம் மரத்துல கட்டி குடும்பமா கட்டி குடும்பமா நான் ஆட்டிக்கிட்டே இருப்பா. நான் அப்பெல்லாம் ஆட்டி விட்டுட்டே இருப்பேன். உன் தொல்லை தாங்க முடியலன்னு போய் ஒளிஞ்சலா இருக்கேன் தெரியுமா? ஏன்னா அவ்வளோ நேரம் நீ ஊஞ்சல் ஆட சொல்லுவ. ஊஞ்சல் ஆடுறதுனா உனக்கு அவ்வளோ பிடிக்கும். அதனாலதான் இப்படிப்பட்ட ஊஞ்சல் செஞ்சேன். இதனா உனக்கு உட்கார்றதுக்கு வசதியாகவும் இருக்கும், ஆடுறதுக்கும் கொஞ்சம் பயம் இல்லாம இருக்கும்.
ஆமா மாமா, கயிறு ஊஞ்சல்னா இப்போ நான் வெயிட் கொஞ்சம் அதிகமாயிட்டேன்ல உன் பையனால, அதனால உட்காந்து கம்ஃபர்டபுளாக ஆட முடியாதுதான்.
அதனாலதான் பொண்டாட்டி இப்படி மாமா ஆர்டர் கொடுத்து ஊஞ்சல் செஞ்சேன். பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு மாமா.
இந்த ஊஞ்சலை எங்க வேணாலும் கழட்டி மாட்டிக்கலாம். நீ எங்க உட்காரணும்னு நினைக்கிறியோ அங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
I love you டா கத்தி மாமா.
I love you D பொண்டாட்டி.
ஆடலாமா?
ம் ஆடலாம். பொறுமையா ஆடணும்னா என் பையன் பயந்துட்டு போறான்.
ம், உன் பையன் நீ பத்திரமா பிடிச்சிக்கோ, வயிற்றுல கை வச்சு நான் ஆடுறேன்.
ஓ ஏராளமாசை என் நெஞ்சில் தோன்றும், அதையாவும் பேச பல ஜென்மம் வேண்டும். ஏழேழு ஜென்மம் ஒன்றாக சேர்ந்து உன்னோடு இன்றே நான் வாழ வேண்டும். காலம் முடியலாம், நம் காதல் முடியுமா? நீ பார்க்க பார்க்க காதல் கூடுதே. ஓ, ஓ,
மாமா எவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு தெரியுமா?
உன்னா.
ஹாப்பியா இருந்தா சரிதான். பொண்டாட்டிய சந்தோஷமா பாத்துக்கணும்னு பொண்டாட்டி தான் ஆர்டர் போட்டிருக்கால.
மாமா கொஞ்ச நேரம் படுக்கலாமா? தலை கிறுகிறுன்னு சுத்துது.
அதுக்கு தான் சொன்னேன் பொறுமையா ஆடலான்னு. வேகமாட்டுமாமா வேகமாட்டுமாமான்னா இப்ப பத்தியா தலை சுத்துதுங்கிறா.
அப்படியா தான் மாமா ஜாலியாக இருக்கும். நீ தான் உன் பையனை ஆடாம அசையாம பிடிச்சிக்கிட்டியே, அப்புறம் என்ன?
சரி நீ வா, அம்மாலாம் வர்றதுக்கு டைம் ஆகும் போல. நானும் கதவை லாக் பண்ணிட்டு தான் வந்தேன். இங்கேயே பாய் போடுறேன், படுத்துக்கிறியா?
ம்
அம்மா பசிக்குதா? சாப்பாடு எடுத்துட்டு வரவா?
வேணாம் மாமா, இன்னும் கொஞ்ச நேரம் தான் அத்தை வந்துடுவாங்க. எப்படியும் எனக்கு நைட் சாப்பாடு கொடுக்குற டைம் அத்தைக்கு தெரியும். அதனால அத்தை வந்த உடனே சாப்பிட்டுக்கிறேன்.
சரிடி பொண்டாட்டி, பசிச்சா மாமாவை கஷ்டப்படுத்துறோம்லாம் நினைக்காம சொல்லுன்னா.
சரிடா மாமா.
என்னடி ஹாப்பியா இருக்கியா?
ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். பார்த்து பார்த்து பார்த்துக்கிறதுக்கு ஒரு மாமியார், எப்பவுமே பாசமாக இருக்கிற ஒரு மாமனார், எனக்கு என்ன நடந்தாலும் துடிச்சு போகிறதுக்கு ஒரு நாத்தனார், என் குடும்பத்துக்குள்ளே கல்யாணம் பண்ணிக்கிட்டது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா மாமா?
பொண்டாட்டி எப்பவும் சந்தோஷமா இருக்கணும்.
அதுக்கு மாமா எப்பவும் கூட இருக்கணும்.
ஏய் ஆல்ரெடி அநியாயம் பண்ணிக்கிட்டு தான் இருக்க, நான் உன் கூட இருந்துட்டு தான் இருக்கேன். ஆனா இந்த அஞ்சு நிமிஷம் பிரியிற பத்தியா, அந்த கேப்பை அஞ்சு வருஷம் பிரிஞ்சிருந்த மாதிரி நீ பில்டப் பண்ணிடுவ.
நான் அப்படி தான் பண்ணுவேன். ஏன்னா என் கார்த்தி மாமாவை எனக்கு அவ்வளோ பிடிக்கும்.
ஏண்டி உண்மையாவே நம்ம படிச்சிருக்கோம், இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டோமே, இந்த கிராமத்துல வந்து வாழ்ந்துட்டு இருக்கோமேன்னு நீ ஃபீல் பண்ணது இல்லையா?
மாமா, இந்த கொஷினை எத்தனை டைம் தான் கேட்பேன்னு எனக்கும் தெரியல. நீ படிக்கலன்றது என் மைண்டில் இல்லை, நான் படிச்சிருக்கன்றது என் மைண்டில் இல்லை. என் மைண்டில் அழகாக என் மாமா கூட ஒரு வாழ்க்கை வாழ போகிறோன்றதை மட்டும் தான் யோசிச்சுட்டு இருந்தேன். அந்த வாழ்க்கையை தான் நான் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கேன். கிராமன்றது அழகான வாழ்க்கை மாமா, சொர்க்கம். அதுவும் எனக்கு கிடைச்ச ஃபேமிலிலாம் கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். என் மாமா மாதிரி ஒரு புருஷன் கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். அதனால நீ எவ்வளோ டைம் கேட்டாலும் லைஃப் லாங் நான் ஆன்சர் இப்படி தான் சொல்லுவேன், என் மாமா கிடைக்கிறதுக்கு நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும்னு.
ஏழேழு ஜென்மம் ஒன்றாக சேர்ந்து உன்னோடு இன்றே நான் வாழ வேண்டும். காலம் முடியலாம், நம் காதல் முடியுமா? நீ பார்க்க பார்க்க காதல் கூடுதே.